நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான பலனுங்க. மந்திரி பலன் ஜூன் மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது எல்லாமே குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஜூன் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போற அதுக்கான பதிவு தாங்க. இந்த மாசத்துல விசேஷத்தை பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் நிறைய முகூர்த்தம் வருது பாருங்க. ஜூன் மாசம் 5ஆம் தேதி சூப்பரான வளர்பிறை முகூர்த்தம் வருதுங்க. 6ஆம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான், 8ஆம் தேதியும் ஜூன் மாசம் 8ஆம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். எல்லாமே திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம் திங்கட்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் 27ஆம் தேதி அழகான கடைசி முகூர்த்தம், அதுவும் வெள்ளிக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அடுத்து இன்னொரு சூப்பரான விசேஷம் வருதுங்க. அதாவது வைகாசி விசாகம் ஜூன் மாசம் கரெக்டா 9ஆம் தேதி பாத்தீங்கன்னா எல்லா முருகபெருமான் கோயிலையும் விசேஷமா நடக்கும். அனைவருமே முருகனுடைய அருள், தமிழ் கடவுளான முருகபெருமான கண்டிப்பா போய் பாருங்க. எல்லாம் வல்ல திரு அருள் கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு நீதியான குணம், நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய குணம், தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரே ராசி தான் சிம்ம ராசி தான். எப்போதுமே சிம்மம் தைரியம், தன்னம்பிக்கை, ஒழுக்கமான குணம், நியாயமான குணம் எல்லாமே நிதானிச்சு சிந்திச்சு போகக்கூடிய ஒரே ராசி தான் சிம்ம ராசி தான். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல ஆங்கில மாதம் தொடங்குறோம். எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சிம்ம ராசிக்கு இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு, தயவு செய்து இந்த மந்திரி பலன் பாக்குறோம்னா உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க.
ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம். இப்ப இந்த மாசத்துல பாருங்க, ஏதாச்சும் ஒரு உங்களுடைய பிறந்ததை பிறந்த நேரத்தை வச்சு திசாபுத்தி மாறும். திசாபுத்தி ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுல இந்த கிரகத்துடைய தொடர்பு வருது, இந்த விஷயம் நல்லா இருக்கும், இந்த விஷயம் நல்லா இருக்காது, எதை சொல்லுவாங்க, உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுவோம். கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியை பாருங்க, கேது பகவான் வந்துட்டார். கேது செவ்வாய் உங்க ராசியில கேதுவும் செவ்வாய் பகவானும் சேர்ந்திருக்காங்க. 7ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதே மாதிரி 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் மீன ராசியில, அடுத்து 9ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு மேச ராசியில, அடுத்து 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் அதாவது ரிஷப ராசியில, அடுத்து 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவானும் புதன் பகவானும் சேர்ந்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் 11ஆம் பாவத்துக்கு எப்போ வர்றாருன்னா கரெக்டா ஜூன் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 11ஆம் பாவத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். சூரியன் உங்களுடைய ராசி அதிபதி பலமா இருக்காருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்க அமைப்பு பிரகாரம் பார்க்கும்போது பார்த்தோம்னா அந்த புதன் பகவான் 20ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 12ஆம் பாவத்துக்கு வர்றார். எந்த கிரகமும் கெட்ட இடத்துல இல்ல ராஜா. அந்த சிம்ம ராசி, சிம்ம ராசியில பாருங்க கேது பகவான் சூப்பரா உட்காந்துரு. கேது வந்தா ஞானம் வரணுங்க. யார் ஜாதகத்துல கேது பகவான் இப்ப நல்லா இருக்காரோ கேது போல் கொடுக்க மாட்டார். கேது என்ன சொல்லுவாங்க, ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு ஒரு மனிதன் கொடுக்க மாட்டார். இதுதான் கேது. அப்ப ஞானம் அறிவு எல்லாமே பட்டைய கிளப்பக்கூடிய நேரம் வரப்போகுதுங்க சிம்மத்துக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க சிம்ம ராசியை பொறுத்தவரை அஷ்டம சனி இருக்குது, அப்படி இருக்குது, இந்த ராகு இது வந்தா எப்போதுமே பகை கிரகம், எங்களை பெருசா எதுவும் பாதிச்சிருமா பண்ணிருமா? பாதிச்சுச்சு. இதுக்கு முன்னாடி கண்ட சனி என்ன பண்ணுச்சு? யார் ஜாதக சனி பகவான் சரியில்லையோ, நண்பர்கள், கூட்டாளி, வேலை, உத்தியோகம், கடன், பகை, எத்தனை பேர் பார்த்தா கேட்டு பாருங்க. ஆமான்னு சொல்லுவாரு. ஆமா எனக்கு வேலை சரியில்லை, உத்தியோகம் சரியில்லை, தாய்மாமூர்ல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டாளிகிட்ட பிரச்சனை. அடுத்து பாருங்க பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல எனக்கு பிரச்சனை, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு அதிகமா இருந்துச்சு, பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னன்னு தெரியல, 2.5 வருஷம் நான் படாத பாடுபடுறேன், என்னமையாச்சும் நல்லது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற சிந்தனைக்கு எத்தனை பேர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா சிம்மராசிக்காரன். யார் ஜாதகத்துல சனி பகவான் சரி இல்லையோ, தாய் மாமன் உறவு, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாத்துலயும் ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துட்டார். ஏன் ரீசெண்டா ஜனவரி மாசத்துல இருந்து இந்த 5 மாசம் பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டது யாருன்னா சிம்மராசியா இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, அம்மா அப்பா உடல்ல யாராச்சும் ஒரு பிரச்சனை வச்சு, கால்நடை பிரச்சனை வந்துச்சு, வண்டி வாங்குறது ரிப்பேர் வந்துச்சு, எத்தனை பேர் கேட்டு பாருங்க. சகோதர சகோதரில ஒரு பிரச்சனை வந்துச்சு, தொழில் சரியா அமையல, தொழில ரொம்ப நஷ்டத்துக்கு மேல நஷ்டமா போயிட்டு இருக்கு, மாமனார் மாமியார் உள்ள தடை வந்துச்சு, லாபம் வருமானத்தை தடை வந்துச்சு, எத்தனை பேருக்கு கடன் வந்துச்சு, எத்தனை பேருக்கு பகை வந்துச்சு கேட்டு பாருங்க. ஆமான்னு சொல்லுவாரு. இது எல்லாமே சிம்மத்துக்கு அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா அதிகமா நமக்கு ஜாதகம் கொடுத்த யாரு? சிம்ம ராசி.
இனிமே எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. எதுலையுமே பயப்படாதீங்க சிம்மராசிக்காரங்க. உங்களால முடியும், உங்களால ஜெயிக்க முடியும். ஏன்னா நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க. தயவு செய்து தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விட்டீங்கன்னா உங்களை எல்லாமே இழந்துருவீங்க. என்னால முடியும், எது வந்தாலும் ஃபேஸ் பண்ண முடியும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை தான் சரி, இறைவன் எங்கேயோ இருந்து உங்களுக்கு நல்லது செய்வாருங்க. இதாங்க சிம்மம். ஏன்னா 11ல குரு வந்துட்டாரு, எல்லாமே நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாம நீ தைரியமா பயணி. ஏன் கேது வந்தாலும் உங்களுக்கு கெடுக்க மாட்டேன் சொல்றேன்னா, கேது போகக்கூடிய நட்சத்திரமே உத்திர நட்சத்திரம், சூரிய நட்சத்திரத்துல போறாரு. அதனால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. தைரியமா இறங்கி அடிங்க. இனிமேல் தான் உங்களுக்கு நல்ல நேரமே ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் செவ்வாய் உங்க ராசிக்கு வந்தது இது மிகப்பெரிய ராஜயோகங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் ராசிக்கு வர்றது மிகப்பெரிய யோகம். ஏன்னா நட்பு கிரகம் அவரு. இப்ப எத்தனை பேர் வீடு வாங்க போறாங்க தெரியுங்களா? எத்தனை பேர் வீடு வாங்க போறாங்க? நம்ம அதிக ஜாதகம் கொடுத்தது சிம்மம் தான். எத்தனை பேர் வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் எத்தனை பேருக்கு வருது மட்டும் கேளுங்க. கண்டிப்பா சிம்ம ராசிக்காரங்க பூமி பூஜை வீட்டுல போடுவாங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு வெளியூர் போறவங்க கண்டிப்பா பயணிப்பாங்க. அதுக்கான நேரம் இப்ப சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. படிப்பு கல்வியில பெரிய அளவு சாதிக்கிறதே சிம்மமா இருக்குங்க. இப்ப படிப்பு கல்வியில சொல்றேன், பெரிய அளவுக்கு போறதே சிம்மமா இருக்கும். கல்வியில சாதிப்பாங்க. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சகோதர சகோதரி நல்லா இருக்கும். அதே மாதிரி வருமான பொருளாதாரம் குறையில்லாம கொடுப்பாருங்க. நினைச்ச மாதிரி வருமான இன்கம் சார்ந்த விஷயம் பொருளாதாரத்துல பயங்கர லெவலுக்கு போறதே யாரு இருக்கும் தெரியுமா? சிம்மமா இருக்கும். ஏங்க இப்படி சொல்றீங்க, என்ன காரணம்? ரெண்டாவது விட 11ல இருக்காரு, குருவோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. காசு பணத்தை கூட கிரகத்தோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அப்ப காசு பணம் போறதா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? இப்ப எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். ஆனா அஷ்டம சனி ஆட்டி படைக்குது அப்படி இப்படிம்பாங்க, பாதிக்காது. இப்ப சூரியன் உங்களுக்கு எங்க இருக்காரு? 10ஆம் இடத்துல திக்பலத்துல ஜூன் மாசம் 14ஆம் தேதி வரை நீங்க தான் ராஜா. நல்லா தெரிஞ்சுங்க. எது வந்தாலும் பொருளாதார வருமானம் குறை இருக்காது. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேசாலும் சரியாகும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, சுபகாரியம் சுப செலவு பண்றது, இதுதான் உங்களுடைய டார்கெட்டா ஓடும் மைண்டு ஃபுல்லாவே. நல்லா தெரிஞ்சுங்க. அதுக்கான நேரம் வருது. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் கைகூடி வரும். பயப்படாம பயணிங்க. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரும் பாருங்க. அதே மாதிரி பாருங்க, கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேற கண்ட்ரியில வேலையை மாத்துறது எல்லாமே பண்ணிக்கோங்க. தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து அஷ்டம சனி நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு பார்த்துக்கிட்டு தொழில் இப்ப கை வைங்க. ஆனா தொழில் இப்ப பண்ணணும். நீங்க ஏன் பண்ணணும்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலமா உட்கார்ந்துருக்கார். அதனால தொழிலை ஆரம்பிக்கலாம். அதே 14ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த சூரியனே போயிட்டு எங்க புதனோட போய் சேர போறாரு. அப்ப கண்டிப்பா தொழில மிகப்பெரிய லாபம் வரும். ஜாதக தசாபதி நல்லா இருந்தால் அப்ப நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது. சிம்மத்தை பொறுத்தவரை அரசாங்க எக்ஸாம் எத்தனை பேர் மாணவ மாணவி எழுதுறீங்க? கண்டிப்பா எழுதுங்க, ரிசல்ட் நல்லா இருக்கும். படிப்பு கல்விக்கு நான் தடையே சொல்ல மாட்டேன். எந்த சப்ஜெக்ட் எடுத்து எடுத்தாலும் சரி, நீங்க சப்ஜெக்ட்ல பயங்கரமா சாதிக்கலாம்.
நீங்க எந்த காலேஜ் சீட்டு கிடைச்சாலும் சீட்டு கிடைக்கும். இப்போ அதே மாதிரி அரசாங்க சம்பந்த எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. மாணவ மாணவிகள் நிறைய பேர் சாதிக்கக்கூடிய அமைப்பு வந்துருச்சு. ஜாதகத்துல யாருக்கு லக்னத்தோட சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதுங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி லாப வருமானம், இப்ப லாட்ரி சீட் எடுக்கிறேன், எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை தசாபதி லாட்ரி சீட் எடுங்க, கண்டிப்பா யோகம் உண்டு. மூத்த சகோதர சகோதரி உறவுகள், லாப வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். அதே மாதிரி கடன் பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி வேலை கிடைக்காத அனைவருக்குமே சூப்பரான வேலை கிடைக்க போதுங்க. எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க வெளிநாடு வெளியே உள்ளவங்க, எனக்கு வேலையில ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா, எனக்கு பின்னாடி உள்ள ப்ரொமோஷன் வாங்கிட்டா என்னால வாங்க முடியல, கண்டிப்பா வாங்குவீங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு அதிகமா இருக்கு பாருங்க. சிம்மத்துக்கு பயங்கரமா வெற்றி இருக்கு. பெண்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றிகள் தேடி வரும். அதே மாதிரி லாட்ரி யோகம் இருக்குன்னா கண்டிப்பா எடுங்க. வெளிநாடு வெளியில் உள்ளவங்க ஜாதக பார்த்து தசாபதி வந்து கண்டிப்பா 11ல குரு வந்துட்டாவே லாட்ரி யோகம் எடுத்தாகணும். நகையோ பணமோ பொண்ணோ பொருளோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரணும். அப்ப ஜாதக தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா அடிக்கும் பாத்துங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அதே மாதிரி இப்ப நட்சத்திரம் நம்ம பார்க்கலாம். முதல் நட்சத்திரம் மகனத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருக்கக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுவுமே தன்னம்பிக்கை விட மாட்டேங்க, எதுவுமே தைரியமான குணம் இருக்கும். இனிமே பாருங்க, மகனத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் போறது, தொழில ஒரு மாற்றம் கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. குடும்பத்துல சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா தேடி வரும். எது வந்தாலும் இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு தேடி வருது பாருங்க. அடுத்து பூர்ணத்துல பிறந்தவங்க எப்பவுமே ராங்க நாகரிகமான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே தான் உங்க லைஃப்ல நல்ல ஒரு மாற்றமே வருது. ஏன்னா சுக்கிர பகவான் பாருங்க 9ஆம் இடத்துல சுபகாரியம் சுப செலவு சார்ந்த விஷயம், இப்ப எடுக்கக்கூடிய முயற்சி, தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகள் ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்காரு. எந்த ஒரு காரியம் இருந்தாலும் வெற்றிகள் தேடி வர அமைப்பு இந்த பூர்ண பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திர பிறந்தவங்க எதுவுமே தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விட மாட்டீங்க. எதுவுமே உங்க தைரியம் நினைச்ச காரியத்தை கண்டிப்பா நீங்க முடிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா நீங்க ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. ஏன்னா உத்திர பிறந்தவங்க பயங்கரமான ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. சொந்த தொழிலோ உத்தியோகமோ வெளிநாடு யோகமோ வெளியூர் யோகமோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழில் மாற்றமோ உத்தியோக மாற்றமோ எல்லாமே சூப்பரா வரும் பாருங்க. எந்த காரியம் இருந்தாலும் தைரியமா இறங்கி அடிக்க கண்டிப்பா வெற்றி உண்டு. வரக்கூடிய சிம்மராசிக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.